ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் வேலை தொடு. வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் உனக்கானது நிச்சயமாக ஒன்று, நிச்சயமாக ஒன்று உன் கையில் கிடைக்கும். என் பிள்ளையே, என் வேலை தொட்ட உனக்கு நல்ல நேரத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கத்தான் செய்யப் போகிறது. உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது கிடைக்காது. அதேபோல்தான் எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு முன்னேறு. பிறகு போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் தவறில் மட்டும்தான் என் செல்லப்பிள்ளை நீ பாடங்களை கற்றுக்கொள்கிறாய். பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள், ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். வாழ்க்கையை நீயாக வாழ கற்றுக்கொள். யாரையும் அண்டி இருக்காதே. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நீயே சிந்தித்து சிந்தித்து செயல்படு. பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள். நல்ல மனிதர்களுடன் பழகு. எதையும் ஒன்றுக்கு 10 முறை யோசித்து செய். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவது இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைப்பாய். அது முற்றிலும் தவறு. அந்த தவறை திருப்பி கூட உன் மனதால் கூட நினைத்து விடாதே. துன்பம் வரும்போது அதை கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்பட வேண்டுமே தவிர கோழையாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கவலைப்படாதே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, தைரியமாக இரு. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். இது உன் முருகப்பெருமான் சொல்லும் சத்திய வாக்கு. நீ வேலை தொட்டதனால், நீ கேட்பதால், நீ என்னிடம் பலமுறை கேட்ட வார்த்தை வரத்தை நான் தரப்போகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். வாழ்க்கையை இனிதாக எடுத்து இன்பமாக வாழ கற்றுக்கொள். உனது கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. கண்டிப்பாக மாறும் காலமும் வந்துவிட்டது. கவலைகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்மவினை மட்டும்தான். நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று நீ புலம்புவது என் காதில் கேட்கிறது. இதோ முந்தைய ஜென்ம பலன்கள் தான் காரணம். கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது என் வேலை தொட்ட நேரத்தில் அதை பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் பிடியில் கால் வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு.
இந்த முருகப்பெருமான் உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயம் நீக்கி விடுவேன். இதை நீ உறுதியாக நம்ப வேண்டும். உனது பிரச்சனைகள் அது உன் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். வேதனை படுகுழியில் ஆழமாக தள்ளப்பட்டிருக்கலாம். வருந்தாதே, அமைதியாக இரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சொல். முருகா ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி என்று என் நாமத்தை சொல். என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். நான் இருக்கும் வரை என்னை மனதார நினை. உன் நாவில் என் நாமம் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்கவே முடியாது. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் ஒதுக்கி வைத்தார்களோ அந்த தூரத்தில் இருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இருக்காது. எப்போது என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ உன் கஷ்டத்தில் இருந்து விடுபட்டு விட்டாய். உன்னை அனைத்திலிருந்து விடுபட்டு உனக்கான நல்ல வாழ்க்கை வாழ வைக்கப் போகிறேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கை மிகவும் அழகானது. நம்மை நாமே அழகுபடுத்திக் கொள்வது போல வாழ்க்கையையும் நீதான் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். உனக்கு நீயே வேஷம் போட்டுக் கொள்கிறாய், அது உனக்கு நிம்மதியே தராது. அதை விட்டு நகன்று விடு. உனக்குள் ஏதோ ஒன்று தடுக்கிறது. சில நேரம் பளிச்சென்று இருக்கும்போது எங்கோ நான் உனக்கு சுட்டி காட்டுவது போன்ற உணர்வை உணர்கிறாயா? உனக்கு எல்லாம் தெரிய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நான் தொல்லை பண்ணுபவர்களிடமிருந்து விலக்கி வைக்கிறேன். அதே அவர்கள் உன்னை தொல்லைப்படுத்துகிறார்கள் என்றால் உடனே அந்த இடத்திலிருந்து விலகிவிடு. அல்லது உனக்கு மரியாதை குறைவாக தெரிந்தால் அந்த இடத்திலிருந்து விடுபட்டு வந்துவிடு. மதியாதார் வாசலை மிதிக்க வேண்டாம் என்று நான் சொல்லியிருக்கிறேன். விரோதம் மட்டும் காட்டி விடாமல் மன்னித்து விடு அவர்களை. பகைமையே வேண்டாம். உன் மரியாதையை உன்னை பெரியவனாக்கும், உன் மனதை சந்தோஷமாக்கும். உனக்காக வரும் எல்லா ஆபத்துக்களையும் நான் காப்பாற்றி விடுவேன். அந்த இடத்தில் உனக்கு முன் துணையாக நான் இருப்பேன். வேலுண்டு வினையில்லை என்ற பயத்தில் சந்தோஷத்தில் நீ இருக்கிறாய். உனக்காக வரும் எல்லா ஆபத்துக்களையும் நான் காப்பாற்றி விடுவேன். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உனக்கானது உன்னை கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து சேரும். அது வேறு யாருக்கும் போகாது. நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதாகவே அமையும். எந்த வகையிலும் நீ அதனால் தாழ்ந்து போக மாட்டாய்.
அவசியமற்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம். நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்க விளைவிக்காதே, இருக்கவும் நினைக்காதே. ஏனென்றால் என் செல்ல பிள்ளை, நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சரி செய்து கொள்ள முடியும். என் வேலை தொட்ட நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. கவலைப்படாதே. உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது உனக்கான வீணாக ஏன் பயப்படுகிறாய்? வேலுண்டு வினையில்லை என்று சொல்வது போல், யாம் இருக்க பயமேன் என்று சொல்வது போல் என் செல்லப்பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னை அரவணைத்து செல்லமாக தட்டி கொடுத்து என் பிள்ளையை நான் கரை சேர்ப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஆம் செல்லமே, தைரியமாக இரு. இதோ உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். அதே போலத்தான் துன்பம் என்ற இருள் எவருக்கு உள்ளதோ அவருக்கு அந்த நேரத்தில்தான் உன் மதிப்பு தெரியும். இருட்டில் இருக்கும்போது அது நிச்சயமாக தெரியவே தெரியாது. ஆனால் இருட்டில் இருக்கும்போதுதான் மெழுகுவர்த்தி தரும் வெளிச்சமும் அதன் மதிப்பும் தெரியும். ஆகவே நிச்சயம் உன்னை யாரென்று எல்லோருக்கும் புரிய வைப்பேன். இன்றோடு உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் அனைத்தும் முடிவுற நேரம் வந்துவிட்டது. இது உன் முருகப்பெருமான் தரும் வாழ்க்கை மங்களகரமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கப் போகிறாய். உனக்கு நல்லது மட்டுமே வந்து சேரும். இதற்கெல்லாம் அனுகூலமாக இன்று இரவு உன் வாழ்வில் அதிசயம் நிகழ்த்த ஒளியாய் நான் வருவேன். சந்தோஷமாக இரு. ஆம் செல்லமே, உனக்கான காலங்கள் வந்துவிட்டது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.